ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டோம், அதுவுமே ரொம்ப ப்ராப்பராக நான் வந்து போடல. இந்த வீடியோவுமே கொஞ்சம் ப்ராப்பராக இல்லை தான். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு செட் ஆகலை இன்னும். சரி பரவாயில்ல, எப்படியாவது ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணியிருக்கேன். அப்புறம் சொல்லுங்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? கண்டிப்பாக எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி vlog வந்து கொஞ்சம் இந்த வீட்டில் வந்து அங்கங்கே நிறைய விஷயம் எடுத்து வைக்காமல் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் அந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருப்பேன். அப்புறம் வந்து வீட்டு வேலை நம்ம நார்மலாக பார்ப்போம்ல, அதை தான் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன்ல, இது வந்து சாரியில் தம்பிக்கிட்ட வந்து ஸ்டிச் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேக்ஸி தான். ரொம்பவே அழகாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு தெரில, எனக்கு போட்டிருக்கும் போது அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக அழகாக இருந்துச்சு. தச்சுட்டு வந்து கொடுத்த உடனே நான் போட்டுட்டு வெளியில் போயிட்டு வந்துட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை தான் சரி இன்றைக்கி vlogல வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு தான் நான் வந்து என்னோடய வேலையெல்லாம் வந்து செய்ய போகிறேன். இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா டிஃபன் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். பார்லி ரைஸ் இருக்குல்ல, அதில் வந்து கஞ்சி மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். லஞ்ச் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஞாபகமே இல்லை. ஏன்னா இந்த வீடியோ எடுத்து 2 days ஆகுதா, மறந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வாசல் பெருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் வந்து பெருக்கவே போகிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வாசல் கூட்டி கோலம் போடணும்லாம் ஆசையாக தான் இருக்குது. அப்படி இந்த வீட்லேயும் வந்து ஒரு 1 வீக் வந்து எப்படியோ ட்ரை பண்ணி போட்டுட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் தண்ணி தெளிக்கிறது வந்து ரொம்ப மண் வந்து வீட்டுக்கிட்ட வர மாதிரி இருக்குது, அந்த வாசல்கிட்டயே தரையோடு இருக்கிறதுனால. அதனால் நான் கூட்டி மட்டும் விட்டுடுறது, க்ளீனாக மட்டும் இருக்கட்டும், தரெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதனால அப்பப்போ நான் அழகாக நீட்டாக கூட்டி மட்டும் விட்டுருவேன். அப்புறம் இந்த வீட்டை பற்றின கமெண்ட்ஸுக்கெலாம் ரிப்ளை பண்ணியே ஆகணும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சொல்லியிருந்தீங்க, எப்படி இந்த வீடு வந்து இவ்வளோ மோசமாக இருந்திருக்கு, அதை நீங்கள் இவ்வளோ அழகாக மாற்றிட்டீங்க, உண்மையாகவே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மைதான், உண்மையாகவே இந்த வீடு பார்த்திங்கன்னா நிறைய டேமேஜ் ஆகிருந்துச்சு. ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை. இப்போ வரைக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இருக்கிற மாதிரி ஏதோ ஒன்று இருந்துட்டு தான் இருக்குது. ஆனாலுமே அது எல்லாத்தையுமே சரி பண்ணி ரொம்ப அழகாக அப்படியே இப்படி இருந்தது இப்படி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ எங்கள் சைடில் இருக்கிறவங்களே பார்த்துட்டு ஒரு சில பேர்லாம், என் ஃப்ரெண்டே நிறைய பேர்லாம் ஆச்சரியம் தான் பட்டாங்க, பரவாயில்ல இந்த அளவுக்கு இருந்தது இந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. இன்னுமே இந்த வீட்டை வந்து அழகாக டெக்கர் பண்ணணும், அதாவது டெக்கர் ஐட்டம்லாம் வச்சு இன்னுமே அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணணும், நிறைய நான் யோசிச்சிருக்கேன். அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நான் என்னெல்லாம் பண்ணுறேன், எப்படியெல்லாம் வந்து மாற்றுறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். மோஸ்ட்லி இந்த கஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த பார்லி ரைஸு, சிகப்பரிசியில் கஞ்சி, கருப்பு அரிசியில் கஞ்சி, இதெல்லாம் வந்து அவங்க தான் குடிப்பாங்க. அவங்களுக்காக தான் நான் வைக்கிறதே காலை டைமில். ஆனால் இன்றைக்கி வந்து சரி நம்மளும் சேர்ந்து ஒரு டைம் குடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி ஒரு டம்ளர் அந்த பார்லி ரைஸ் கஞ்சி குடிச்சிட்டேன். அது குடித்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு வரும்னு சொல்லுவாங்க பாருங்களேன், ஒரு மாதிரி தலை கிர்ருன்னு சுற்றுது, எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஐயோ என்னடா இது ஒரு மாதிரி இருக்குது, சரி இப்போ சாப்பிடாம இருந்தால் நமக்கு வீடியோ எடுக்க செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு காஃபியை போட்டு 2 ரஸ்க்கு வந்து தொட்டு சாப்பிட்டேன். அப்புறம் தான் கொஞ்சம் சரி பரவாயில்ல இதுக்கப்புறம் அப்படியே மேனேஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த பார்லி ரைஸ் கஞ்சிலாம் நான் குடித்ததே கிடையாது, வச்சு கொடுப்பேன் அவங்களுக்கு அவ்வளோதான். இன்றைக்கி நானும் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி குடித்தது தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த டிவி யூனிட் பற்றி ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, மெசேஜ் பார்த்தேன், ஆனால் நான் ரிப்ளை பண்ணல. ஏன்னா இந்த டிவி யூனிட்டோட லிங்க்லாம் வந்து கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது ரொம்ப வருஷம் ஆகுது வாங்கி, ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆனால் வாங்கினது, ஆனால் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள் நார்மலாக வந்து டிவி யூனிட்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு வரும். அதில் எது உங்களுக்கு செட் ஆகுதோ பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து எனக்கு லிங்க் வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தேன், இன்னுமே நிறையா அரேஞ்ச் பண்ணாமல் மூளைக்கு ஒரு பொருள் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இந்த டிவி யூனிட் மெயினாக ஒன்றுமே நான் பண்ணல. சும்மா அதாவது வெளியில் தெரிகிற பொருளெல்லாம் எடுத்து உள்ளே அழுத்தி வைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி வேலையை தான் இப்போவும் நான் பார்த்து வச்சுருக்கேன் இதில். சரி சும்மா இப்போதைக்கு லைட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டு அந்த டவல் மாதிரி ஒன்று போட்டிருப்பேன், அதை வந்து போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஐடியா பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். இந்த டிவி யூனிட் மேலே பார்த்தீங்கன்னா இன்டோர் பிளான்ட்லாம் வைக்கலாம், கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலாம் வேறு மாதிரி அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் இதில் கை வைக்கல. இப்போதைக்கு இப்படியே சிம்பிளாகவே இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னா நம்ம இப்போ ஒன்று பண்ணிவிட்டு திரும்ப அதை வந்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறனால அப்படியே விட்டுருக்கேன், அவ்வளோதான் அதுக்கு ரீசன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காட் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உட்டன் காட் வந்து எங்கே போட்டிங்க, கட்டில் காணுமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தோ தான் இருக்குது பாருங்களேன், தெரியுதா? அந்த மூலையில் வந்து நான் போட்டிருக்கேன். அதாவது இதை வந்து ஃபஸ்ட்டு அந்த செவுத்து ஓரத்தில் நாங்கள் போட்டிருந்தோம். அந்த மாதிரி போட்டிருக்கும் போது தம்பி வந்து உருண்டு கீழே விழமாட்டான் அப்படின்றதுக்காக இதை வந்து அந்த பக்கம் போட்டிருந்தோம். பட் இது வந்து இந்த பக்கம் போடாமல் அந்த பக்கம் போட்டோம் அப்படின்னா அந்த கட்டில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக தெரியுது, இங்கே நடக்கிறதுக்கு கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்றதுனால இது இப்படி போட்டிருக்கு, அவ்வளோதான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அப்புறம் வந்து இதில் வந்து அந்த கவர் மாதிரி ஒன்று சுற்றி இருந்துச்சு. அது ஃபஸ்ட்லாம் நான் வந்து பெருசாக கண்டுக்கல, இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அசிங்கமாக தேடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் எடுத்துட்டேன்.
அப்புறம் ரூமில் வந்து கொஞ்சம் cleaning இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்ததுமே வந்து ரூம் தான். இது வந்து ஒரு குட்டி ரூம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். அதாவது இங்கே வந்து ஃபுல்லாக கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே இங்கே வந்து வைக்கிற மாதிரி நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். Bureau, ironing table, dressing table, teapoy, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது. அது இல்லாமல் இருக்கிறது காட்டு, மற்றபடி டிவி யூனிட், டிவி மட்டும் ரூமில் செட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்க்கும்போதும் தெரியும் நான் ரொம்ப நீட்டாக தான் காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த கிராஃப்ட் ஐட்டம்லாம் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த வீட்டில் எல்லாம் ஒட்டியிருந்தேன் பாருங்கள். அது எல்லாமே அந்த ஒரு பேஸ்கெட்டில் வந்து வச்சுருக்கேன். அது வந்து இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரிலாம் இனிமேல் ஒட்ட வேணாம், வேறு ஏதாவது டெக்கர் பீஸ் மாதிரி வாங்கி வாங்கி வச்சுக்கலாம் அழகா, இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னடா இது இவ்வளோ நாள் அழகாக இருக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானே யோசித்தேன். அப்புறம் தான் நான் யோசித்தேன், சரி ஆமாம் நம்ம வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணலாம், கொஞ்சம் ஃப்ரேம் மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா இது மோஸ்ட்லி வந்து எனக்கு பண்ண தெரியுன்றதை தாண்டி பார்க்குறவங்களுக்கும் வந்து சரி காசு போட்டு வாங்காமல் இந்த மாதிரி பண்ணியும் வீட்டை அழகுபடுத்தலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றனால தான் மோஸ்ட்லி நிறைய பண்ணி காட்டியிருப்பேன். அதை வச்சுருந்துருப்பேன் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ வேண்டான்னு சொன்னதால நான் அப்படியே எடுத்து ஓரமாக பத்திரமா வச்சுருக்கேன். அதையும் நான் வந்து தூக்கிலாம் போட மாட்டேன், பத்திரமா வச்சுருக்கேன். வேறு எங்கேயாவது அதை வந்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாமான்ற மாதிரி யோசிச்சுட்டு எடுத்து பத்திரமா வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு விஷயத்த மறந்தே போயிட்டேன்ப்பா. ஃபர்ஸ்ட்டில் வந்து சாப்பாடு வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன்னு சொல்லியிருந்தேன்ல. நான் ஒரு லூஸு, கடைசியில் பார்த்தா லாஸ்ட்டில் வந்து என்ன சமைச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணியிருந்திருக்கேன். இப்போ தான் நான் வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போதே கவனிக்கிறேன். சரி ஓகே, நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் அதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பாத்திரம் விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்ருக்கேன். ஏன்னா பாத்திரம் கொஞ்சம் நிறைய சேர்ந்துடுச்சு. இங்கே வந்து வெளியில் வந்து பாத்திரம் விளக்குறது தான் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. தரை போட்டதும் அந்த மாதிரி தான் பண்ணுவேன் மோஸ்ட்லி. இப்போதைக்கு வந்து இங்கே விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் விளக்கி வைப்போம்ல, அந்த பேஸ்கெட் கீழே ஒரு ஷீட் போட்டிருக்கேன் பாருங்கள். அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குப்பா. எனக்கு உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது தம்பி வந்து குழந்தையா இருந்தப்போ யூரின் போயிடுவான் அப்படின்னு சொல்லி அப்சர்வ் பண்ணுறதுக்காக வாங்கின ஷீட் 2 இருந்தது. ஒன்று வந்து யூஸ் பண்ணதுன்னு தூக்கி போட்டேன். இது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அழகாக புழிஞ்சிட்டோம் அப்படின்னா தண்ணியெல்லாம் வெளில வந்துடும். திருப்பி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காய வைக்கணும்னாலும் நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இது எங்கே வாங்கினேன்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சதுக்கு அப்புறமா இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தம்பிக்கு எனக்குமே வந்து மதியம் சாப்பாடு மணத்தக்காளி கீரை கூட்டு மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். பருப்பு நிறையா போட்டுட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். காலைல தம்பிக்கு அதை தான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பீன்ஸ் பொரியல், எப்போவுமே 2 பொரியல் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிவிடுவேன். மதியத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 2-3 நாளாக வந்து சப்பாத்தி தான் கேட்குறாங்க மதிய டைம்லேயும். அதனால் இந்த மாதிரி ரைஸ் இல்லாமல் சப்பாத்தியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும் 2 சப்பாத்தி வந்து எப்படின்னா இந்த ஃபுல்கா மாதிரி நான் வந்து போட்டிருந்தேன். ஆயில் இல்லாமல் பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி பண்ணிவிட்டு கீரை அந்த கூட்டு, பீன்ஸு பொரியல், அப்புறம் வெண்டைக்காய் பொரியல். இதுதான் வந்து மதியம் லஞ்சு அவங்களுக்கு. எனக்கு வந்து சப்பாத்தி இல்லாமல் ரைஸ். ஏன்னா நமக்கு இந்த சப்பாத்தி ரொட்டி இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நமக்கு சோறு தின்னா தான் சரி வரும் மதிய நேரத்துலையாவது, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் செட் ஆகாது. அதனால் வந்து மதியம் சாப்பாடு தான். அதுவே நைட் டைம் அப்படின்னாலாம் சாப்பாடு இருந்தாலுமே எனக்கு சாப்பிட்ணுமா ஐயோ அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஏன்னா எனக்கு சாப்பாடுலாம் நம்ம நைட் டைமில் எடுத்துக்கவே மாட்டேன். காலையிலையும் நைட்டும் டிஃபன் தான், மதியம் மட்டும் சாப்பாடு. அப்புறம் அன்றைக்கி வந்து மற்ற வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவங்க இதுக்கப்புறம் தான் வருவாங்க. வீடியோவில் காட்டலான்னு பார்த்தேன், ஆனால் அவங்க வர லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவ்வளோதான்ப்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.